Hi friends, this is Kalairaj. Welcome to T N P S C Kalai Academy, a free online coaching center. T N P S C Group two A தேர்வுகள் இன்னும் வந்து இரண்டு வாரங்கள் தான் இருக்குது. அந்த இரண்டு வாரத்தில் last minute preparation நம்ம எப்படி பண்ண போகிறோம், அதோடைய டிப்ஸ் தான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி வந்து last minute preparation பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். T N P S C எடுத்தாச்சு. அந்த சிலபஸில் எடுத்தாலே குரூப் டூ ஏக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன படிக்கிறோம்னா, அதில் மேஜராக வந்து எந்த சப்ஜெக்ட் வந்து எந்த மார்க்ஸ் வந்து கவர் பண்ணுது அப்படின்னு நம்ம அவுட்லுக்காக பார்த்தாலே தெரியும். ஜென்ரல் பொது ஆங்கிலமாக இருக்கட்டும், பொது தமிழாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு எவ்வளோ கவர் பண்ணுறது, ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கவர் பண்ணுது. அப்போ இதுக்கு வந்து நம்ம நிறைய டைம் வந்து ஒதுக்கணும். இது வந்து எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி செகண்ட் நமக்கு அதிக மார்க் மதிப்பெண்கள் பெறக்கூடிய சப்ஜெக்ட் வந்து எது, ஆப்டிடியூட். மேக்ஸ் மேக்ஸ் தான் ஆப்டிடியூட் தான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுலேருந்து ஆப்டிடியூட்லேருந்து மட்டுமே. அப்போ இது வந்து ரெண்டாவது எடுத்து வச்சிடலாம். அடுத்து தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் வந்து அதிக கொஷின்ஸ் எங்கேருந்து வருது, கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து வச்சிடலாம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் கொஷின்ஸ் வருது. அப்போ இது ஓவராலாக வந்து நமக்கு வந்து இதுலேருந்தே maths, current affairs, general English or general Tamil, இது மூணுலுமே இருந்து நமக்கு எவ்வளோ மார்க் வந்துருச்சு, ஒன் ஃபிஃப்டி மார்க் வந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட் மினிட் தான் இருக்குது, டூ வீக்ஸ் தான் இருக்குது. டூ வீக்ஸில் எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே புதுசாக நான் வந்து டாபிக் வந்து படிக்க போகிறேன் அப்படின்னு படிக்கவே படிக்காதீங்க. உங்களோட டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த ஜென்ரல் இங்கிலீஷாக இருக்கட்டும், ஜென்ரல் தமிழாக இருக்கட்டும், இதை வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள். ஆப்டிடியூடை பொறுத்தவரையும் நிறைய சம்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரையும் இது வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கவே இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த டூ வீக்ஸ் இருக்குது, கண்டிப்பாக உங்களால் கடைசியாக இருக்கக்கூடிய last six month current affairs இல்லை செவன் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களால் வந்து அப் டு டேட் வந்து உங்களால் ஈஸியாக வந்து உங்களால் படிக்க முடியும். ஒன் டைம்ஸ் இல்லை டூ டைம்ஸ் உங்களால் ரிவிஷனும் வந்து பண்ணிடலாம். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சப்ஜெக்ட்டும் மேஜரான இது வந்து கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் அல்லது ஜென்ரல் தமிழுக்கும் வந்து கொடுங்க. ஒன் டே வந்து ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து லாஸ்ட் மினிட்ல இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும்னா ஒன் டேக்கு குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷும் ஜென்ரல் தமிழுக்கும் நீங்கள் செலவு பண்ணணும் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி மேக்ஸ் ஆப்டிடியூட் எடுத்துட்டிங்கன்னா ஒன் டேக்கு வந்து குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் நீங்கள் ஆப்டிடியூடில் செலவு பண்ணுங்க. எதுக்கு மோர் இம்பார்ட்டன்ஸ், ஃபஸ்ட்டு இங்கிலீஷ், அதுக்கப்புறம் ஆப்டிடியூடுக்கு த்ரீ ஹவர்ஸ். அதேமாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் இது இதுக்கும் டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் வந்து மினிமம் நீங்கள் வந்து செலவு பண்ணி படிக்கலாம். மற்ற சப்ஜெக்ட் ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கெலாம் வந்து எந்தெந்த சப்ஜெக்ட் நீங்கள் மேஜராக வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க, நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு டூ டூ ஹவர்ஸ் அல்லது ஒன் ஒன் ஹவர் வந்து நீங்கள் ஷெடியூல் போட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது மூலிமா உங்களால் ஈஸியாக வந்து மார்க்கை வந்து கெயின் பண்ண முடியும். நான் திருப்பியும் சொல்கிறேன், இங்கிலீஷாக இருக்கட்டும், ஆப்டிடியூடாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், இதுதான் வந்து மேஜர் ப்ளே பண்ண போகுது. ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் இதுலேருந்து தான் வரப்போகுது.
Group two A exam பொறுத்தவரைக்கும் இது மூணுலேயும் நீங்கள் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னாலும் மேக்ஸிமம் இதுலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் மார்க் வந்துட்டாலும் மீதி இருக்கக்கூடிய இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மீதியில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது மார்க் இருக்குது இல்லையா, அந்த ஐம்பது மார்க் வந்து எப்படியோ ஒன்று நீங்கள் வந்து அதுலேருந்து ஒரு தேர்ட்டி மார்க்ஸ் அது டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்காக வரட்டுமே, டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் வந்துருச்சுன்னா இதுவும் இதுவும் நீங்கள் ஈக்குவல் பண்ணும்போது ஈஸியாக வந்து நீங்கள் கட் ஆஃப் அடிச்சுட்டு போயிடலாம். அதனால் மேக்ஸிமம் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கும் மேக்ஸிமம் நீங்கள் வந்து டைம் வந்து செலவு பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வந்து குரூப் டூ எக்ஸாமுக்கும் சரி பின்வரும் எக்ஸாமுக்கும் சரி நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். For more videos please subscribe. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.